லீவு ஜாலியாக போடா. நான் பாருங்க ஜாலியாக இருக்கேன். பீச்சுக்கு போய் இந்த பலூனை வாங்கினேன். அம்மா ரொம்ப சந்தோஷமா எனக்கு வாங்கி தந்தாங்க. உங்கள் அம்மா கிட்டயும் இந்த மாதிரி வாங்க சொல்லுங்க, வாங்கி தருவாங்க. சரிங்களா? ஏசப்பா சொல்லியிருக்காங்க, தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பெரிய சண்டை நடக்கிறான். அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோங்க. ஏசப்பா நல்லா ஆசீர்வதிங்க ஏசப்பா. இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு பெரிய சண்டை நடக்கிற ஏசப்பா, அந்த சண்டையை நிறுத்துங்க ஏசப்பா. என்ன மாதிரி சின்ன சின்ன குட்டி பசங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க ஏசப்பா, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யுங்க ஏசப்பா. ஆ ஏசப்பாக்கு ஆமீன்.